ஹாய்ங்க, இது என்னென்னு தானே பார்க்குறீங்க. கருவேப்பிலை தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு 3 கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. ஸோ இது இருக்கட்டும். இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு 4-5 வத்தல், ஒரு சின்ன சைஸுக்கு புளி. ஸோ அது உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி, பழைய புளியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகு. ஸோ இவ்வளோ தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே பச்சையாகவே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையெல்லாம் உள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு உங்களுக்கு மிளகா வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 4 மிளகாய் சேர்த்திருக்கேன். மீதி வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட புளி, அதுக்கப்புறமா பெப்பர். இதோட காரம் வந்து மிளகா, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மிளகு. நான் ஃபைனலாக மிளகாத்தூளும் நம்ம வந்து சேர்ப்போம். அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டே தண்ணி விட்டிங்க அப்படின்னா அரைப்படாது. அதனால் தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா க்ரீனிஷ் கலரில் இருக்கா? ஸோ இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இல்லை, ஒரு 4 ஸ்பூன் சேர்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தொக்கு தான் செய்ய போகிறோம். அந்த எண்ணெயிலே வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். அந்த ஹீட்டை வந்து இன்னும் ரொம்ப நேரத்துக்கு அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் 1/4 ஸ்பூன் விட கம்மியாக ஜீரகம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வத்தல், ஸோ வத்தலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அந்த வத்தலோட கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை பேஸ்ட்டு, அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு எப்போ நீங்கள் மிக்சர் ஜாரில் எது அரைச்சாலுமே அதை ஃபைனலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடுங்க. ஏன்னா அதில் நிறைய இது வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நம்ம கழுவி இதையும் உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ அது கொதிக்கட்டும். இது கூட ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. ஏன்னா இந்த கருவேப்பிலையோட அந்த துவர்ப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால 1/4 ஸ்பூனோட கம்மியாக வர மிளகாத்தூள் சேர்த்திக்கிட்டிங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வெள்ளம் சேர்த்தியாச்சு. ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸாவது நல்லா வேக வைங்க. அப்போ தான் அது நல்லா திக்காகி வரும். ஸோ இருக்கட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், கலர் அப்படியே லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இன்னுமே நல்லா வற்றி வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் வரணும். அந்த வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது லோ ஃப்ளேம்லேயே தான் குக் பண்ணணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
பார்த்திங்களா எவ்வளோ எண்ணெய் வெளியில் வருதுன்னு. இன்னும் இந்த எண்ணெய் ஃபுல்லாகவே வெளியில் வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வெல்லம் இல்லாட்டி நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது மண் சட்டின்றதுனால ஹீட் ஒரு 10 நிமிஷத்துக்கு இருக்கும். ஸோ அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுங்க. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாம் சேர்ந்து அட்டகாசமான தொக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இதை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சாதம் மட்டும் செஞ்சுட்டு இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சு வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மெயினாக என்னென்னா நம்ம இந்த சட்டியில் ஒட்டியிருக்க அந்த மீதி தொக்கு, இதுக்கு என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக சாதத்தை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கருவேப்பிலை தொக்கு செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த கடைசியில் இந்த சட்டி சாப்பாடுக்காக மீதி இந்த சட்டி சோறுக்காக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த கடைசியில் இந்த கிடைக்கிற
அதிலே உருண்டை பிடிச்சி சாப்பிட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.